எதையும் உங்களுக்கு நிலையானதாக கொடுக்க விடாம தடுக்கும். அப்படிங்கிற அப்படிங்கிறதுல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பொருளாதார விஷயத்திலும் சரி, யாருக்காவது ஜாமீன் கையெழுத்து போடும்போதும் சரி, ரொம்ப கவனமாக இருக்கணும். அதாவது கடன் வாங்கும் பொழுதும் கடன் கொடுக்கும் பொழுதும் நீங்கள் கையாள வேண்டியது கவனம்ங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. பனிரெண்டாம் இடத்தில் உள்ள சனி, அவர் பத்துக்கு உரியவர், பனிரெண்டில் உள்ளார். இதில் என்ன செய்ய போகுதுன்னா, அவர் பதினொன்னுக்கும் உரியவர்ல. ஸோ பத்துக்குரியவர் என்ன செய்வார்னா தொழில் அப்படிங்கிறதுல ஒரு லாபத்தை கொடுத்துருவாரு. அவரே பன்னிரெண்டு இருக்கிறதுனால கட்டாயமா விரயம் கொடுப்பாரு. சரி, விரயம் மட்டுமே கொடுப்பாரா? ஈக்குவலா இருக்கும். வர வருமானத்துக்கு ஏற்ற செலவுகளும் செலவுக்கேற்ற வருமானமும் வருமானத்துக்கேற்ற லாபமும் இந்த மூன்றுமும் சரியாக கொடுக்கக்கூடியவர் சனி. ஏன்னா கர்மகாரகன், காலபுருஷனுக்கு பத்துக்குரியவன் கர்மகாரகன் சனிங்கிறதுனால உங்களுடைய கர்மாவின் கர்மாவிற்கு ஏற்றார் போல் உங்க உங்க உங்களுக்கு என்ன கிடைக்க வேண்டுமோ அத்தனையும் சரியாக கொடுக்கக்கூடிய கிரகம் சனி. அதோட ராசிக்கு ஐந்தில் கேது இருப்பது குழந்தைகள் விஷயத்துல நீங்க வந்து ரொம்ப அதிக க கண்டிப்போடு இருக்கும் பொழுது அது வந்து வெறுப்பாக மாறி உங்களோட கருத்து வேறுபாடு வர கூட காரணமாக இருக்கும். ஏன்னா அஞ்சுல கேது வரும்பொழுது குழந்தைகள் அப்படிங்கிற இடம் ஐந்தாம் இடம். அங்கே கேது இருக்கும்பொழுது நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை ஒரு முறை சொல்லிவிட்டால் போதும், அதை தொடர்ந்து சொல்லும்போது குழந்தைங்களுக்கு உங்கள் மேலே வெறுப்பு வரும். ஸோ கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது குழந்தைங்க விஷயத்திலும் சரி. நன்றி.